Hi, good afternoon. இன்னைக்கு நாங்கள் யூஎஸ்ஏ போக போகிறோம். அங்கே எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு மதியம் இல்லைன்னா ஈவினிங் போல தான் நாங்கள் ரிட்டர்ன் ஆக போகிறோம். நாங்கள் அடிக்கடி யூஎஸ்குள்ளே போவோம். பட் ஃபுல்லாக வீடியோ போட்டு வந்து 1 இயர் இருக்கும். யூஎஸ்ஏ காரில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கும் வந்து நாங்கள் யூஎஸ்ஏ போகிறத என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து டனலுக்குள்ளே போக போகிறோம். இந்த சைடாக இருக்குது. லசாலேருந்து இங்கே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
நடுவில் ஒரு ஸ்டாப் வந்துச்சு, அதனால தான்.
ஆமாம், இடையில ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணோம். ஸோ இதுதான் டனல். இந்த வீடியோ எடுக்கலாமா?
இது டனல் கிடையாது, டனலுக்கான டோல்கேட் இது.
ஆமாம், டோல்கேட்.
நம்ம ஊர் ஹைவேல டோல்கேட் கட்டுற மாதிரி இங்கே கண்ட்ரி விட்டு கண்ட்ரி கிராஸ் பண்ணுறப்ப டோல்கேட் வரும்.
இங்கே நான் வீடியோ எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
இங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியும், எடுத்துடலாம். நீ வந்து இமிக்ரேஷன் அப்போ தான் எடுக்க முடியாது.
ஓகே, டனலுக்குள்ளே உள்ளே போயாச்சு. கரு கும்முன்னு இருக்குல்ல, ஆனால் வெளிச்சம் பயங்கரமாக இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ canada வை பிரிக்கிற இடம் வந்து ஒன்று வரும். இந்த சைடு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வரும்.
ரெண்டு பக்கத்துமே இருக்கும்.
ஆமா, ரெண்டு சைடுமே இருக்கும். ஆனா நமக்கு இந்த சைடு பார்த்தோம்னா நல்லாவே தெரியும்.
உனக்கு இன்னைக்கு லக்கி டே, பயங்கர டிராஃபிக், அதனால நம்ம அந்த இடத்த பார்க்கலாம்.
ஓகே, எந்த இடம் எந்த இடம்?
இன்னும் போகணும், நடுவில் தானே இருக்கிறோம் நம்ம. இன்னும் canada க்குள்ளேயே தான் இருக்கோம்.
ஆமா, டிராஃபிக் அந்த இடத்துல டிராஃபிக் ஆயிடுச்சு. நான் அந்த இடம் வர்றப்போ உங்களுக்கு காட்டுறேன். டனலுக்குள்ள இந்த மாதிரி டிராஃபிக்கே இருக்காது. நாங்கள் எப்போ போனாலுமே சல்லுன்னு போயிடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார் வந்து நின்று நின்று போகுது. யூஎஸ்குள்ள போற காரு தான் நின்று நின்று போகுது. அங்கிட்டு வர்ற காரெல்லாம் பார்த்தீங்கன்னா சல்லுன்னு போயிடுது. அங்க தெரியுது பாருங்க, canada யூஎஸ்ஏ பிளாக் தெரியுது பாத்தீங்களா? இந்த சைடு canada, அந்த சைடு யூஎஸ்ஏ. இதுதான் பார்டர்.
இந்த சைடு வரும்.
ஆமா, இப்ப நாங்க canada ல இருந்து யூஎஸ்ஏக்குள்ள வந்துட்டோம்.
வந்துட்டோம். பாதி பாதி யூஎஸ்ஏலையும் பாதி canada லேயும் இருக்கும்.
ஆமா, பாதி யூஎஸ்ஏ canada பார்டர்ல வந்து இருக்கும்.
நான் யூஎஸ்ஏல இருக்கேன், என் பொண்ணு canada ல இருக்கு.
ஆமா, மஹி வந்து canada ல இருக்குது. இப்ப எல்லாருமே யூஎஸ்க்குள்ள வந்துட்டோம்.
இப்போ
Where did bus come from?
அவ்வளோ டிராஃபிக். எப்பவுமே இந்த பிளாக்லாம் வந்து கண்ணிமைக்கிற நேரத்துல பார்ப்போம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா டிராஃபிக் இருக்கு. கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ் நாங்கள் அந்த டனலுக்குள்ளேயே டிராஃபிக்கில் நின்றுட்டு இப்போ இமிக்ரேஷன் செக் பண்ணுற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து செல்ஃபோன் வந்து அலோடு கிடையாது. வெளியில இருந்து எடுக்கலாம். அந்த இடத்துல போகணுன்னா நம்ம ஃபோனை ஆஃப் பண்ணிடணும். ஸோ மொத்தம் ஒரு 4-5, இது பேர் என்ன, டோல்கேட்டா லைனா?
இமிக்ரேஷன் செக் point போனோம்.
Captain America.
So check point ஒரு 4-5 பூத் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
பூத்து 4-5 பூத்துலாம் இல்லை, நிறையா இருக்கு. ஒரு 2 3 4 4 5 6 6 பூத்து இருக்கு.
எத்தனை ஓப்பன் பண்ணியிருக்காங்க? 6 இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் நம்ம அவங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட கார் டிக்கி ஓப்பன் பண்ணி கூட பார்ப்பாங்க, சொல்ல முடியாது.
தமிழ் நோ.
No no.
அங்கே ப்ளூ கலரில் தெரியுது பார்த்தீங்களா, நெக்ஸஸ் ஒன்லி. அதே காரு மறைச்சிக்கிச்சு. அங்கே வந்து ப்ளூ கலரில் இருக்குது, அது வந்து நெக்ஸஸ் கார் இருந்தோம்னா அதில் போகலாம். மித்தவங்கெல்லாம் நம்ம இந்த லைனில் தான் போகணும்.
நெக்ஸஸ் கார்டுன்றது ஒரு கெனடியன்ஸ்க்கு மட்டும்தான் நெக்ஸஸ் கார்டு கொடுப்பாங்க.
காட்டுங்க. நான் என் ஹஸ்பண்ட் வச்சுருக்காங்க. கெனடியனுக்கு மட்டும்தான் இது அலோடு.
கெனடியன், யூஎஸ், மெக்சிகன்ஸ் இவங்களுக்கு மட்டும்தான் அலௌடு.
ஆமாம். இந்த கார்டு வச்சு நம்ம அதில் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடலாம். இப்போ நாங்களாம் வர்றதுனால அந்த கார்டு யூஸ் பண்ண முடியாது.
ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்.
ஸோ நார்மல் லைனில் தான் உள்ளே போகணும். ஸோ அவ்வளோதான். இனிமேல் வீடியோ எடுக்கக்கூடாது. நான் வீடியோ ஸ்டாப் பண்ண போகிறேன். இமிக்ரேஷன் முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டோம் நாங்கள்.
இனிமேல்ட்டு நேராக ஜாலியாக எங்கே வேணாலும் போகலாம்.
ஆமாம், எங்கேயாவது ஃபஸ்ட்டு ஷாப்பிங் போவோம், அதுக்கப்புறம் தான் நான் சாயந்தரம் தான் அவங்க வீட்டுக்கு போகிறோம். எப்போவுமே இங்கே வந்தோம்னா ஏதாவது கடையை சுற்றி பார்த்துட்டே இருப்போம்.
இது வந்து டெட்ராய்ட் டவுன் டவுன் டனல் வந்து டெட்ராய்ட் டவுன் டவுனில் தான் இருக்குது.
ஆமாம், சூப்பராக இருக்குல்ல டவுன்.
டெட்ராய்ட் டவுன் டவுன் வந்து பயங்கர பிஸியான ஏரியான்னு சொல்லலாம்.
எத்தனை கோடி பாருங்க.
அதே நேரத்தில் ரொம்ப சேஃப் இல்லாத ஏரியான்னு சொல்லலாம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட வீடியோல வந்து கார்த்தி பேசுறாங்க.
இது மாதிரி ஜிஎம் பில்டிங் இங்கே தான் நாங்கள் வேலை பார்க்குறது.
ஆமா, ஜிஎம் பில்டிங், ஜெனரல் மோட்டார்ஸ்.
இந்த இது கிடையாது, ஜென்ரல் மோட்டார்ஸ். இது வந்து கார்ப்பரேட் பில்டிங். பட் நான் வந்து ரிசர்ச் சென்டரில் இருக்கேன்.
ஆமா, இங்க இந்த கம்பெனில தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. ஆனா வேற இடம். நாங்க எப்போ யூஎஸ்ஏ வந்தாலும் காஸ்கோ போவோம், அதுக்கப்புறம் வால்மார்ட்டு, சாம்ஸ் கிளப்பு, இது எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு அடிச்சிட்டு தான் வந்த வேலையவே பார்ப்போம். அதனால இன்னைக்கு நாங்க சீக்கிரமே கிளம்பி வந்துட்டோம் நாங்க. டேய் தமிழ், அமைதியா தான் பேசேன்டா. பின்னாடி சரி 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 பின்னாடி நின்னுட்டு அவன் கத்திக்கிட்டே இருப்பான். நான் வீடியோ எடுத்தாலே போதும், அவன் வந்து பின்னாடி இருந்து பேச ஆரம்பிச்சிடுவான். இங்க காரெல்லாம் பறக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்பீட் லிமிட் வந்து இங்க அதிகமாமா, அதனால ஃபாஸ்டா போற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். மிச்சிகன்ல அர்பன் ஹில்ஸ்ன்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அங்க இருக்கிற காஸ்கோக்கு தான் நாங்க இப்ப வந்திருக்கோம்.
என்னடா பண்ணிருக்க?
அந்த பேக் எதுக்குடா எடுத்து வந்த? அதுல என்னடா வச்சிருக்க?
லூசு பையன், இதை போட்டு அலைஞ்சிட்டு இருக்க. அப்படி அப்படி ஒண்ணுமே இல்லை, லூசு.
அதுல ஒண்ணுமே இல்லைங்க. டாய்ஸ் வச்சிருக்கானா? சம்மர் மாதிரி இருக்கு, நல்லாவே இருக்குங்க. ஸோ காஸ்கோ இங்க இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம். உள்ளே வந்ததும் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் canada வில் இருக்காது, இங்கே இருக்குது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மித்தபடி ப்ராடக்ட் எல்லாமே வந்து சேமாக தான் இருக்குது. இந்த மாதிரி அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இங்கே கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. canada வில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து அதிகம் இருக்காது. ஏதாவது 1-2 வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி டென்ட்டெல்லாம் வந்து சாம்பிளுக்குலாம் வச்சுருக்க மாட்டாங்க. canada வில் ஊருக்கு தகுந்த மாதிரி காஸ்கோவோட சைஸ் வந்து வேரி ஆகும். நாங்கள் இருக்க வின்சரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காஸ்கோ தான் இருக்குது. இதே கிச்சனர், எட்மண்டன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காஸ்கோ இருக்குது. தமிழ் ஃபுட் சாம்பிள் கொடுக்கறத பார்த்துட்டான். ஸோ அதை வாங்குறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். தமிழ் வெயிட், என்னது இது? சரி சாப்பிடுங்க. ஓகே. பேக்கரி ஐட்டம்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஓரியோவில் மினி கப் கேக் வச்சுருக்காங்க. canada லலாம் இந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் ப்ராடக்ட் மட்டும் வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா $6 ஆகுது. நிறைய ஃபுட் சாம்பிள் ட்ரையல் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் என்ன சாப்பிட்ற? ஃபுட்டு சாப்பிட்றியா?
Wow.
பிடிச்சிருக்கா?
Yeah.
Yummy.
No.
Broccoli, corn, pasta இதெல்லாமே போட்டு சாலட் மாதிரி கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்குது. சும்மா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம் இங்கே வந்துட்டு. கிட்ஸுக்கு சம்மர் ட்ரெஸ்லாம் பாருங்க, விதவிதமாக வச்சுருக்காங்க இங்கே. அழகாக இருக்குது. பயங்கர சாஃப்ட் இந்த மெட்டீரியல், நிறைய டிசைனில் இருக்குது பாருங்க. இங்கே பாத் மேட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா $9க்கு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, ஒன்று வந்து நாங்கள் எடுக்க போகிறோம், எங்கள் வீட்டுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் லைட் கலராக இருக்குது, கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் டார்க் கலர் வந்து ரொம்பவே இல்லை. ஸோ இது பாருங்க, இது ஓரளவுக்கு டார்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பையன் எப்படி இருக்குடா?
நல்லா இருக்கு.
எது நல்லா இருக்கு? இந்த கலர் வாங்குவோமா, வேற கலர் கிரே எடுத்துப்போமா?
இந்த கலரை எடுத்துக்கலாம். நீ கையில வச்சிருக்க கலர்
இதுதான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த கலரு.
ம்.
ஸோ இதே ஒன்று நாங்கள் எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் காஸ்கோவை சுற்றி சுற்றி வந்ததுனால பசங்க ரெண்டு பேருக்குமே கால் வலிக்குதுன்னாங்க. தமிழ் வந்து காட்டில் உட்காந்துட்டான். மஹி இங்கே இருக்கிற பேட்டியோவில் வந்து விளையாண்டுட்டு இருக்கா. பேட்டியோ செட்டு வந்து பார்க்க சூப்பராக இருக்குது. என்ன விலை தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்கன்னு தோணுது. மேலே இருக்க அந்த டென்ட் பார்த்தீங்கன்னா $2000. இங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த ஃபுல் செட்டுமே வந்து எவ்வளோன்னா $2300. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ரேட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கார்டன் சென்டர் canada வில் அவுட் சைடில் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அந்த ஃப்ளவர் பாட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இன்டோர்லேயே இருக்குது.
நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கொண்டு போக முடியாது. காஸ்கோ என்ட்ரன்ஸ்லேயே கிளாஸ் பாட்டில், அதுக்கப்புறம் கேனெல்லாம் ரீசைக்கிள் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. canada வில் வந்து இது கிடையாது. அதுக்குன்னே தனி சென்டர், அங்கே போய் தான் நம்ம ரீசைக்கிளிங் பண்ண முடியும். இங்கே வந்து இது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
காஸ்ட்கோவில் ஷாப்பிங் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் மேஜர் அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. இங்கிட்டு மேஜர் இருக்குது, ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா டார்கெட் இருக்குது. இந்த கடையோட என்ட்ரன்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நம்ம ஊரில் சொடக்கு பழம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தக்காளி வித்தியாசமாக இங்கே இருக்குது. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இது ட்ரைடு ஆங்கோ பெப்பர்ஸாமா. எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஊர் வீல் அப்பளம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வச்சுருக்காங்க. இதோட விலையெல்லாம் வந்து ஃப்ரண்டில் போட்டிருக்காங்க. ஜமைக்கா அப்படின்னா காஞ்ச செம்பருத்தி பூ தான். இதை வந்து டீ போட்டு குடிப்பாங்க. அதே மாதிரி புளி இருக்குல்ல, அதை வந்து ஓடோட வந்து போட்டிருக்காங்க. அந்த பேக்கெட்டோட விலை $3. ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. ப்ரௌன் சுகர் பாருங்கள், கோன் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம ஊர் வெல்லம் தான், இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் செக்ஷன் பார்த்தேன், பட் அங்கே எதுவுமே இல்லை. சும்மா வேர்ல்டு ஃபுட் அப்படி தான் போட்டிருக்காங்க.
மேஜரில் டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 25% ஆஃபர் போட்டிருக்காங்க கிளியரன்ஸ் ப்ரைஸில். நிறையா கிட்ஸு டாய்ஸ்லாம் நிறைய இருக்குது. வா, எவ்வளோ இது வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே கேர்ள்ஸுக்கு தான், பாய்ஸ்க்கு வந்து ரொம்பவே இருக்காது. சும்மா அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்கேன். டாய்ஸ் எல்லாமே canada லையும் இங்கேயும் சேமாக தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே canada லையும் இருக்குது. இது இங்கே இருக்க டாய்ஸ் எல்லாமே canada விலையும் கிடைக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸில் எல்லாமே அங்கேயும் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக கேம்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. கேன்வாஸ் ஆர்ட்லாம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து $50, இது $35. இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. லாஸ்ட் டைம் இங்கேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அழகாக இருக்குது இந்த சைடு எல்லாமே. கிட்ஸ் ட்ரெஸ் செக்ஷன்லாம் இந்த சைடு இருக்குது. இது பாருங்க, அதான் தமிழ் வயசுக்கு உண்டான ட்ரெஸ் தான். விலை எவ்வளோன்னு தெரியலையே.
ஸோ விலையவே காணோம், எவ்வளோன்னு தெரில. இல்லை கீழே போட்டிருக்காங்க $10. இந்த ஒரு டிஷர்ட் வந்து $10. இதெல்லாம் அண்டர் 5 இயர்ஸ்க்கு இருக்கிற கிட்ஸுக்கு $6 போட்டிருக்காங்க டிஷர்ட்டு. சம்மர் வர போகிறனால பனியன் கிளாத் மாதிரி இருக்கும்ல, அது போட்டிருக்காங்க. இந்த சைடில் $8 போட்டிருக்காங்க. இதெல்லாம் குட்டி குழந்தைங்க ட்ரெஸ்ஸு. ஸோ இது பாருங்க, அழகா இருக்குல்ல, நல்லா என்னது 2-2 ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. 2T $25. கீழே இருக்கு பாருங்க, இது செம்மையா இருக்கு. இந்த கலரு நல்லா சாஃப்டா இருக்கு. எல்லாமே $25 தான். இதுவும் $25 தான்.
நெக்ஸ்ட் நாங்கள் சாம்ஸ் கிளப் வந்திருக்கோம். இதுவும் காஸ்கோ மாதிரி ஹோல்சேல் ஷாப்பு. இது வந்து வால்மார்ட்டோட கனெக்ஷன் பிராண்டு. வால்மார்ட்டும் இதுவும் ஒன்று தான்.
இந்த கடையை பார்த்தோம்னா அப்படியே காஸ்கோவை காப்பி பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், காஸ்கோவில் என்னென்ன இருக்கோ அதே மாதிரி செட்டப்பில் தான் இங்கேயும் இருக்கும். காஸ்கோவில் காட்டினேன் பார்த்தீங்களா, அவுட்டோர் திங்ஸ் எல்லாம் அதெல்லாமே இங்கேயும் இருக்குது பாருங்கள். ட்ரெஸ் செக்ஷனும் பாருங்கள், அங்கே எப்படி இருந்துச்சு அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து விலை கொஞ்சம் தான் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து மெம்பர்ஷிப் வாங்கணும் காஸ்கோ மாதிரியே. காஸ்கோவில் $60 என்னமோ தான், இங்கே வந்து $110 மெம்பர்ஷிப் கேட்குறாங்க. அதே மாதிரி அங்கே ஃபுட் சாம்பிள் கொடுப்பாங்கல்ல, இங்கேயும் வந்து ஃபுட் சாம்பிள் கொடுக்குறாங்க பாருங்க. எடுத்துக்கோ, அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா ஸ்வீட்டா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குது.
சார்
I love it.
கடை எல்லாத்தையுமே சுற்றிட்டு இப்போ நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஈவினிங் 5 o'clock ஆகுது. அவங்க வீடு இங்கேருந்து பக்கம்தான். அவங்க வேறு வேலையை வெளியில் போயிருக்கனால நாங்கள் லேட்டாக அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. பசங்க எல்லாம் வந்து விளாண்டுருக்காங்க. தமிழ் வந்து இங்கே நியூ டாய்ஸ் இருக்கனால அதில் ரொம்ப நேரமாக விளையாண்டுக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு வந்து புதுசாக பார்க்குறான்ல, எங்கள் வீட்டில் அந்த டாய்ஸ்லாம் இல்லை, இங்கே புதுசாக இருக்கிறதுனால அவனுக்கு இன்ட்ரெஸ்டாக விளையாண்டுட்டு இருக்கான். என்னாச்சு?
Okay, I can't get
போதுமா பிக்சர் வீடியோ போதுமா உனக்கு? மஹியும் எங்கள் ஃப்ரெண்டு அவங்களோட பெரிய பையனும் வந்து நிறைய கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் வந்து அவங்க யாரையும் வீடியோ எடுக்கலை, எங்கள் பசங்களை மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
I think I know which one it is. Your turn. This one is Challenge.
Yeah, codfish.
Yeah.
என்ன செய்யற? அடுத்த நாள் ஆஃப்டர்நூன் போல் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்க்குக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்க இடம் என்னன்னா இன்னோவேஷன் ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு பார்க்கு, ப்ளே ஏரியா இருக்குது. அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் இருக்குது. இது வந்து மிச்சிகன் ஸ்டேட்டில் தான் இருக்குது. அவங்க வீட்டு எங்கே இருக்குன்னா ரோஜெஸ்டர் ஹில்ஸ். ஸோ அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து காரில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். இது வந்து புதுசாக உருவான பார்க்குன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. அப்புறம் பார்ட்டி ஏரியாலாம் இருக்குது. நம்ம வந்து இங்கே டென்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம பார்ட்டியெல்லாம் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. லைட்டாக மழை பெஞ்சுது காலையில். அதுக்கப்புறம் இந்த ஆஃப்டர்நூனில் வந்து ஒரு ஜில்லுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளைமேட்டில் இருக்குது. பசங்க எல்லாருமே பார்க்கை பார்த்தோன்னா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பார்க்கு. இந்த மாதிரி எல்லாம் வந்து வின்சரில் இல்லை, ஏன்னா டொரண்டோ அங்கே மாதிரி இருக்கலாம். பாருங்கள், இது வந்து இன்னோவேஷன் ஹில்ஸ். இந்த இடத்துல கிட்ஸோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி பிளேயிங் ஏரியா இருக்குது. குட்டியாக வாட்டர்லாம் போகுது பாருங்க. இதை வச்சு பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கே சுற்றிலும் வந்து ரிவர் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த தண்ணி தான் இது. ஒரு சரியான பிக்னிக் பாட்டு. சம்மரில் இங்கே இருக்கவங்க எல்லாம் இங்கே என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போவே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டுன்னு. அந்த பிக் ஸ்லைடு இருக்குல்ல, அதுவும் அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நானும் எங்கள் ஃப்ரெண்டு அவங்களும் அந்த ட்ரையலில் வாக்கிங் கிளம்பிட்டோம். பசங்க எல்லாமே அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஆமை பார்த்தேன் பாருங்க, டக்குன்னு மறைஞ்சிருச்சு. நான் வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன், அதுக்குள்ளே மறைஞ்சிருச்சு. குட்டி குட்டி ஓடைகள் அது மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ரிவர் போயிட்டு இருக்கு. அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, அந்த இடத்துல படித்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும். தண்ணீர் நல்லாவே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து மழை பெஞ்சதுனால ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் முன்னாடிலாம் கொஞ்சம் தேங்கி இருக்க மாதிரி போகும் அப்படின்னாங்க. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
ஸோ இந்த இடத்துல பாருங்க, ஒரு ரிவர் மாதிரி போயிட்டு இருக்கு. வாவ், சூப்பராக இருக்கு. ரொம்ப தூரம் போகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும். தண்ணியுமே நல்லா ஃபோர்ஸாக வருது பாருங்க.
சூப்பர்.
இதோட நேம் the Clinton river. மெசாடா லேக்லேருந்து send Clare lakh வரைக்கும் போகுது. மொத்தம் 1000 மைல்ஸ்க்கு வந்து இதோட நீளம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் 6:30 ஆகுது. இப்போ நாங்கள் canada வை ரீச் பண்ணிட்டோம். பார்டரில் இருக்கிறோம். சாயந்தரம் ஒரு 5 ஓ கிளாக் மேலே அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள். பார்டரில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ஈஸியாக உள்ளே போயிடலாம். செக்யூரிட்டி செக்கிங்லையுமே வந்து ரொம்ப கேள்வி கேட்க மாட்டாங்க. என்ன பொருள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் ஒரு $300க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா எங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.